வாங்க, எண்பது ரூபாய்க்கு கீழே ஒரு ரேட்டுக்கு நம்ம எழுபத்தொம்பது ரூபா அந்த ரேஞ்சில் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இதுக்கு லோ பட்ஜெட் தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ரெண்டு தொண்ணூறு கேட்டிருக்கோம். அந்த வண்டியில் ஏசி பாசிட்டிவ் பவர் வந்துடும். இதில் அஞ்சு ஐம்பது லாஸ்ட்டாக நான் கேட்டிருக்கேன். அதுவும் பிக்சர் ப்ரைஸ் இல்லை. ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா நம்ம கேட்டிருக்கோம். நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஒரு அஞ்சே லட்ச ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். லோன் வசதி உண்டு. ஒரு ஒன்று ஐம்பது வரைக்கும் நம்ம லாஸ்ட்டாக கேட்டிருந்தோம். அதுலேயும் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இந்த வண்டியை கொடுத்துடலாம். வணக்கம், welcome Tirunelveli A N R கார்ஸ்லேருந்து. இன்றைக்கி நம்ம இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம ஷோரூமில் நிறைய ஒரு தேர்ட்டி ப்ளஸ் வெஹிக்கிள் எப்போதுமே நம்மகிட்ட அவைலபிளாக இருக்கும். அதே மாதிரி இந்த மாதமும் நிறைய லேட்டஸ்ட் வண்டியும் சரி, லோ பட்ஜெட்லேருந்து ஹை பட்ஜெட் வரைக்கும் நிறைய வெஹிக்கிள் வச்சிருக்கோம். டீசல் பெட்ரோல் வெஹிக்கிள். அதில் இந்த வீடியோவில் வாங்க, ஒன் பை ஒன்னாக நம்ம அந்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபஸ்ட்டு பார்க்குற வண்டி என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா டொயோட்டாவில் கிளான்ஸாக பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு டிஎன் செவன்ட்டி டூ ரிஜிஸ்ட்ரேஷன், நம்ம ஊர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. Full and full company service ரெக்கார்டோடு இருக்குது. நீங்கள் எங்கே வேணாலும் தைரியமாக சர்வீஸ் ரெக்கார்ட் செக் பண்ணி இந்த வண்டி எடுத்துக்கலாம். இதுவும் ஒரு பார்கின் சேல் பார்ட்டி வெஹிக்கிள் தான் நம்மகிட்ட வந்திருக்கு. Direct R C owner vehicle. Kilometre பார்த்தீங்கன்னா வெறும் நாற்பத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டைப் பார்த்தீங்கன்னா V variant, top model, sunroof manual petrol வண்டி. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இதில் வந்து இல்லாத ஆப்ஷனே இல்லை அப்படிங்கிற அளவுக்கு ஒரு த்ரீ சிக்ஸ்டி கேமரா வரைக்கும் வந்துடும். அது போக ட்ராக்ஷன் கண்ட்ரோலு, ஏஎஃப் ஸ்டார்ட்டு அந்த மாதிரி ஆப்ஷனும் இதில் இருக்குது. Air bag six air bag வந்துடும். அலாய்வீல், ஏபிஎஸ், டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு அறுபது பர்சன்டேஜ் மேலே இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க விலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சத்தி எழுபதாயிரம் கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபது, ஒரு பிளாக் பேரல், அதாவது என்ன சொல்கிறது, ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பிடிக்காதவங்க அப்படிங்கிறது யாருமே இருக்காது. அந்தளவுக்கு வண்டி லுக் வைஸ் சரி, ஒரு மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் இந்த வண்டி நம்ம ஷோரூமில் வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா டிஎன் செவன்டி டூ லோக்கல் நம்பரில் இருக்குது. வண்டி full and full company service. இது ஒரு automatic sunroof top model X G T line. G T லைன்னா எல்லா ஆப்ஷனும் இதுலுமே பார்த்தீங்கன்னா ஆறு air bag, six air bag வந்துடும். ஏபிஎஸ் பிரேக்கு, அலாய் வீலு, அது போக ட்ராக்ஷன் கண்ட்ரோல் எல்லாமே வந்துடும். ஃபுல் ஆப்ஷனுடைய வெஹிக்கிள் தான் இந்த வண்டியும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. லோனு இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ninety to ninety five percentage வரைக்கும் தாராளமாக கிடைக்கிற ஒரு வெஹிக்கிள் தான். அடுத்ததாக ஒரு டீசல் வேரியண்ட்டில் வந்து ஒரு விடிஐ ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிள் தான் நம்ம ஷோரூமில் பார்க்குறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு diesel V D I automatic automatic transmission. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எண்பத்தெட்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். டீசலுக்கு நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நாலு டயருமே புது டயர் தான், பிராண்ட் நியூ டயர் போட்டிருக்கோம். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எடுத்தால் நீங்கள் ஜஸ்ட் அப்படியே ட்ரை பண்ணிக்கலாம். ஒரு ஆட்டோமேட்டிக் வெஹிக்கிளில் வந்து டீசல் நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR CARS தான் இருக்குது. இதுக்குமே நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்டிருந்தோம். அதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் வாங்க. அதுக்கு கீழே நான் உங்களுக்கு எவ்வளோ பெஸ்ட்டாக பண்ணி தரணுமோ பண்ணித்தரேன். அடுத்ததாக நம்ம ஷோரூமில் ஒரு ஸ்விஃப்ட் பார்க்குறோம். இந்த மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழு Z D I top variant, A C power steering power விண்டோவோட alloy wheel, air bag எல்லா சிஸ்டம் வந்துடும். அதாவது ஃப்ரண்ட் ரியர் வைப்பர் எல்லாமே வந்துடும். ஆடியோ மியூசிக் சிஸ்டம் இருந்து சென்ட்ரல் லாக்கு, மெயினாக புஷ் ஸ்டார்ட் வந்துடும். புஷ் ஸ்டார்ட் வந்து இந்த வண்டியில் உண்டு. வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பதினெட்டு பதினேழு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டி நாலு டயருமே பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயர் தான். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி எண்பது எண்பதாயிரம் ரூபா கேட்டிருக்கோம். இதுவுமே ஃபிக்ஸட் ப்ரைஸில் லோன் இதுக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு எங்கே வேணாலும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக, எந்த ஒரு டென்ட்டு கிரா ஸ்க்ராட்ச் எதுவுமே இருக்காது. ஆக்சிடென்ட் ஹிஸ்ட்ரி மெயினாக கிடையவே கிடையாது. அந்தளவுக்கு நல்லாயிருக்கும். சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிள் தான். இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் நம்ம ANR CARS நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிள் நான் பண்ணித்தரேன். நம்ம ஷோரூமில் அடுத்த ஒரு sedan type vehicle Tata Manza petrol variant, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். சஸ்பென்சர்லாம் அவ்வளோ ஒரு அருமையாக இருக்கும். இன்டீரியர் வியூ பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்பெசிஃபிக்காக இருக்கும். வண்டி ஒரு அஞ்சு பேர் தாராளமாக பயணம் பண்ணக்கூடிய ஒரு வண்டி தான். இந்த வண்டி நம்ம ஷோரூமில் கிட்டத்தட்ட ரெண்டு வீடியோ நம்ம போட்டிருக்கோம். அதுலேயும் அந்த வண்டி இருக்குது. இந்த வண்டியில் எஃப்சி இன்சூரன்ஸ் நம்ம அஞ்சு வருஷம் கரண்ட்டாக எடுத்து கொடுத்துடலாம். ஒன் இயர் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். நான் ரேட் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக தான் அந்த வண்டியை கொடுக்கணும் அப்படிங்கிற தாட்டிலே இன்றைக்கி நம்ம இதையும் மேலும் விலை குறை பண்ணி போட்டிருக்கோம். ஒரு ஒன்று ஐம்பது வரைக்கும் நம்ம லாஸ்ட்டாக கேட்டிருந்தோம். அதுலேயும் வாங்க, ஃபிக்ஸட் ப்ரைஸில் நைசபிள் தான். ஒரு ஒன்று நாற்பத்தஞ்சு அந்த ரேஞ்சில் இந்த வண்டியை கொடுத்துடலாம். வண்டி நல்லா நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி நல்லா ஒர்த்துங்க. நம்ம ஷோரூமில் அடுத்து நம்ம ஒரு செடான் டைப் வெஹிக்கிள் பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா ஹோண்டாவில் அமேஸ், ஒரு டீசல் வேரியன்ட் தான். நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனரில் இருக்குது, ஒரு ஓனரில் இருக்குது. வண்டி கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிள். ஒரு லட்சத்தி இருபத்தி ஏழாயிரம் கிலோமீட்டர் டிரைவ் ஆயிருக்கும். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. நாலு டயரும் brand new tyre brand new tyre இருக்குது. பேட்டரி பார்த்தீங்கன்னா புது பேட்டரி தான் இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. ஜஸ்ட் அப்படியே எடுத்து நீங்கள் ட்ரைவ் பண்ணி போயிட்டு இருக்கலாம். அந்தளவுக்கு மைலேஜும் பார்த்தீங்கன்னா லிட்டருக்கு இருபத்தஞ்சு வரைக்கும் சாலிடாக கொடுக்கக்கூடிய ஒரு ஹோண்டா அமேஸ் தான் அந்த வண்டி. மைலேஜ் கிங்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த வண்டியில் நல்லா இருக்கும். இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருந்தோம். ஒரு அஞ்சே லட்ச ரூபா ஃபைனலாக கொடுத்துடலாம். லோன் வசதி உண்டு. ஒரு நாலு டு நாலு எழுபத்தஞ்சு வரைக்கும் இந்த வண்டிக்கு லோன் கிடைக்கும். வாங்க வண்டி வந்து நேரில் பாருங்கள். ஒரு top model vehicle, A C power steering பவர்ண்டோட air bag alloy wheel எல்லாமே வந்துடும். ஏபிஎஸ் பிரேக்லேருந்து எல்லாமே வந்துடும். ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR CARS நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். ஃபோனில் என்கொயரி கேளுங்க. நேரில் வந்து ஒரு அட்வான்ஸ் வச்சு விலை பேசுனீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட் ரேட்டாக பெஸ்ட்டாக பண்ணி தரேன். நேரில் வாங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா அதே மாதிரி டிஎன் எழுபத்தி ரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனர், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஓராயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இது வரைக்கும் டிரைவ் ஆனது அவ்வளோதான். லோ யூசேஜ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி டீசல் வெஹிக்கிளில் இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டருக்கு இருபத்தஞ்சி தரக்கூடிய ஒரு வண்டி தான் அந்த வண்டியும். ஏசி பவர் ஸ்டீரிங் பவர்ண்டோட இந்த வண்டி வந்துடும். புது பேட்டரி இருக்குது இந்த வண்டியில். அது போக நாலு டயருமே ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ்லேருந்து எண்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இதுக்கு லோன் வசதியும் உண்டு. ரெண்டாயிரத்தி பதிமூணு அப்படிங்கிறனால உங்களுக்கு மேக்ஸிமம் லோன் ஒரு மூணு டு மூன்றரை வரைக்கும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். ஒரு லோயஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டில், பெரிய லெவலில் இன்ட்ரெஸ்ட் இல்லாத அளவுக்கு சின்ன இன்ட்ரெஸ்ட்லேயே வட்டி கம்மியாக நான் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கேன் நிறைய பேருக்கு. அதனால் தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, நேரில் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் நம்ம அடுத்ததாக நம்ம ஷோரூமில் ஒரு கமர்ஷியல் வெஹிக்கிள் டீ போர்டு வண்டி தேடுறவங்களுக்கு நம்ம எட்டியோஸ் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பன்னெண்டாம் மாதம் ரெஜிஸ்டர் பண்ணியிருக்காங்க. இருபதுக்கு முன்னால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது லாஸ்ட்டு, ஒரே ஓனர், ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா பிராண்ட் நியூ டயர், நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர், பேட்டரி புதுசு, வண்டி ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் கிடையாது. ஒரிஜினல் கிளாஸ், அவ்வளோமே ஒரிஜினல் கிளாஸ் தான். வண்டியில் எந்த ஒரு அடிபாடல் தட்டுமுட்டில் எதுவுமே இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டியுமே டீ போர்டு பர்பஸ் கேட்டிங்கன்னா உங்களுக்கு அப்படியே நான் எஃப்சி இன்சூரன்ஸ் ரெடி பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எட்டு லட்சத்தி பத்தாயிரம் முதல்ல சொல்லியிருந்தோம். இப்போ நம்ம ஜிஎஸ்டி குறைப்பால நம்மளும் விலையை குறைச்சி கொடுக்கோம். இது எனக்கு வந்து பெரிய லாபம் இல்லாட்டாலும் இந்த வண்டியை அசல் கொடுத்தாலே போதும் அப்படிங்கிற கண்டிஷனில் வந்துட்டு அதனால் ஃபைனலாக நம்ம ஏழு ஐம்பது கேட்டிருக்கோம். ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் சேர்த்து கொடுத்துடலாம். நாலு டயருமே புது டயராக இருக்குது. ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் கிடைக்கும். வெறும் ஐம்பதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட் கட்டுங்க, இந்த வண்டியை நீங்கள் சொந்தமாக்கிக்கலாம். ஒரு வண்டி தேவை, நம்ம கமர்ஷியல் பர்பஸுக்கு டீ போர்டு எடுத்து ஓட்டணும் அப்படின்னா இந்த வண்டியை சூஸ் பண்ணுங்கள். பெஸ்ட் வெஹிக்கிளாக இருக்கும். வாங்க, உங்களுக்கு அட்ஜஸ்ட் பண்ணி தரேன். வண்டி நல்ல வண்டி. நம்ம அடுத்ததான் நம்ம ஷடான் டைப் வெஹிக்கிளில் ஒரு நம்ம லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் தான் நம்ம ஷோரூமில் ஒரு வண்டி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஃபியட் லீனியா, ஒரு டீசல் வண்டி தான். டீசலுக்கு மைலேஜ் பார்த்தீங்கன்னா இருபது இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் தாராளமாக தரக்கூடிய வெஹிக்கிள். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. இந்த வண்டிக்கு அஞ்சு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்துடலாம். இந்த வண்டியோட ஃபீச்சர்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஏசி பவர்சிங் பவரோட ஒரு ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். ஆண்ட்ராய்டு மியூசிக் மியூசிக் சிஸ்டம் வந்துடுது. ஆண்ட்ராய்டில் நார்மல் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அதுபோக இன்டீரியரில் சீட் கவர்லேருந்து ஃப்ளோர் மேட்லேருந்து அடிஷனல் மேட் எல்லாமே இருக்குது. இந்த வண்டியில் பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் இல்லை, ரெஸ்ட் இல்லை. மெயினாக வண்டி பாடி தெளிவாக இருக்குது. வண்டி பாடியோட பில்ட் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான வெஹிக்கிள். ஒரு லாங் ட்ராவல் பர்பஸுக்கு இந்த வண்டி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு இன்ஜின் ஜெ ஜென்யூனாக இருக்குது, ஜென்யூனாக இருக்குது, நல்ல ஒரு கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா நம்ம கேட்டிருக்கோம். வாங்க, நேரில் வாங்க. ப்ரைஸ் வந்து பிக்சர் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். எவ்வளோ அட்ஜஸ்ட் பண்ணி தர முடியுமோ தரேன். ஒரு மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் வந்து நம்ம ஷோரூமில் ஒரு டஸ்டர் வச்சிருக்கோம். ரெனால்ட் டஸ்டர் மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். ஜஸ்ட் நாலு டயருமே புது டயர், நாலு வீல் அலாய் வீல் இருக்குது. ஏசி பவர் பவர் வந்துடும். இதோட வேரியன்ட் பார்த்தீங்கன்னா ஆர்எக்ஸ்டி. ஆர்எக்ஸ்டியில் வந்து நாலு வீல் அலாய் வீல் இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ரீமியமாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி நல்ல ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு accident history, dent, scratch, damage எதுவுமே இருக்காது. இன்டீரியருமே சீட் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு குவாலிட்டியில் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. இந்த ஷோரூமில் நம்ம ஷோரூமில் இந்த வண்டிக்கு கேட்டிருக்க விலை பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. இந்த வண்டிக்கு மூணு ஐம்பது வரைக்கும் நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். மூன்றரை லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டியை பார்க்கணும் விரும்புங்க நம்ம ANR CARS TIRUNELVELI வாங்க. ஒரு அஞ்சு பேர் கம்ஃபர்டபுளாக போகக்கூடிய ஒரு மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் இந்த வண்டி சூப்பராக அமைஞ்சிருக்கு. ரெனால்ட் டஸ்டர் மைலேஜ் கிங்கு பார்த்தீங்கன்னா இருபது அபோ மைலேஜ் தரக்கூடிய வண்டி தான். இந்த வண்டியோட இன்ஜின் என்ன அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா எயிட்டி ஃபைவ் பிஎஸ், நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டி. நேரில் வந்து பாருங்கள். லோன் வசதி ஆல் ஓவர் தமிழ்நாடு பண்ணித்தரேன். இதுதான் நம்ம ஷோரூமில் அதே மிட் எக்ஸ்யூவி கேட்டகரியில் ஒரு மார்க்கெட்டில் ஒரு டிமாண்டான வண்டி நம்ம பார்க்குறோம். மாருதியில் விட்டாரா ஃப்ரீஸா மாடல் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்கும். இது ஒரு top variant, Z D I top variant. வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டிக்கு நம்ம ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஏழாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். Service record, proper service record. இது ஒரு customer sale vehicle, parking sale.
பார்ட்டிகிட்டே டேரெக்டாக நம்ம இது பண்ணிக்கலாம். நமக்கு டூ பர்சன்ட் கமிஷன் பேஸில் அந்த வண்டி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த வண்டி டீசலுக்கு மைலேஜ் நல்ல ஒரு மைலேஜ் தரக்கூடிய வண்டி. இந்த வண்டி இப்போதைக்கு டீசல் வண்டி கம்பெனிலேயே கிடையாது, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால் மைலேஜ் தரக்கூடிய ஒரு டீசல் வெஹிக்கிள் வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வண்டியை சூஸ் பண்ணலாம். மாருதி பிராண்டு தான், மெயின்டெனன்ஸ் பெரிய லெவலில் இருக்காது. நல்ல ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. பெயிண்ட்டுமே பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு நீட்டாக இருக்குது, நீட்டாக இருக்குது. வண்டி பார்க்குறதுக்கு அந்த ஒரு லுக் வைஸ் நல்லாயிருக்கும். இந்த வண்டிக்கு லோன் வசதியும் உண்டு. நம்ம இது கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏழு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். வாங்க, ஏழு லட்ச ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரேன். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி ANR காசில் இருக்குது. நேரில் விசிட் பண்ணி பாருங்க, பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக பண்ணி தரேன். இன்றைக்கி நம்ம பார்க்குறது ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு இனோவா பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்கும். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இதில் ஒன்று ஐம்பது வரைக்கும் ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ், இருபதாயிரம் கிலோமீட்டர் லாஸ்ட்டாக வெளியில் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது. வண்டி பெயிண்ட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரிஜினல் பெயிண்ட், பாடி எல்லாமே ஒரிஜினல் பெயிண்ட் தான். ரெண்டு பம்பர் மட்டும் தான் ரீபெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அந்தளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டிக்கு நாலு டயருமே பார்த்தீங்கன்னா எயிட்டி பர்சன்டேஜ் இருக்கும். நாலு வீல் அலாய் வீல் ஆல்டரேட் பண்ணியிருக்காங்க. இது ஒரு டூ பாயிண்ட் ஃபைவ் ஜி வேரியண்ட்டில் டாப் ஏசி ஃப்ரண்ட் ஏசி எல்லாமே வந்துடும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டிக்கு எஃப்சின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வரைக்கும் எஃப்சி இருக்குது. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்குது. வண்டிக்கு ரேட் நம்ம கேட்டிருக்கிறது வந்து அஞ்சு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருக்கோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. அஞ்சு ஐம்பது லாஸ்ட்டாக நான் கேட்டிருக்கேன். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. நேரில் வந்து பாருங்கள். இதுலேருந்து என்ன பெஸ்ட்டாக பண்ணித்தர முடியுமோ பண்ணித்தரேன். வண்டிக்கு கேரண்டி நம்ம வண்டி அந்தளவுக்கு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். எந்த ஒரு ஆயில் ட்ராப் எதுவுமே இருக்காது. இன்ஜின் அவ்வளோ ஒரு ஸ்மூத்தாக இருக்குது. நீங்கள் டெஸ்ட் ட்ரைவ் பார்த்து வண்டியை ஓட்டி பார்த்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிக்கலாம். அது போக மெக்கானிக்கை கூப்பிட்டு நீங்கள் செக் பண்ணாலும் செக் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வண்டி நம்ம தரமாக இருந்தால் தான் ரேட் நம்ம சொல்ல முடியும். அதனால் வண்டியை வந்து பாருங்கள், ரேட்டு நான் உங்களுக்கு உடச்சி தரேன். வாங்க, நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸும் பெஸ்ட்டாக பண்ணி தரேன். செவன் சீட்டர் கலெக்ஷனில் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி வச்சிருக்க வண்டி தான் ஸ்கார்பியோ. ஸ்கார்பியோ மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்குது. இதுக்குமே ரீஎஃப்சி இருபத்தெட்டு வரைக்கும் கரண்டில் இருக்குது. இன்சூரன்ஸ் நெக்ஸ்ட்டு ஜ இருபத்தி ஆறு வரைக்கும் லைவில் இருக்குது. டயர் நாலுமே பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது பர்சன்டேஜ் இருக்கும். வண்டி ஏசி ஒர்க்கிங், ஏசி ஒர்க்கிங், வண்டி ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இப்போ எலெக்ஷன் நேரம் வரது அப்படிங்கிறதுனால ஒரு பத்து பேர் தாராளமாக நீங்கள் எலெக்ஷன் ஒர்க் போகணும் அப்படின்னா அந்த ஸ்கார்பியோ எடுத்துக்கோங்க. ஒரு கொடி போஸ்ட் மட்டும் தாங்க போடணும். போட்டோம்னா வண்டி ஜம்முன்னு இருக்கும். நம்பருமே பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் நம்பர் அப்படின்னு சொல்கிற கண்டிஷனில் ஒரு ஃபேன்சி நம்பர்லேயே நம்ம ஷோரூமில் அமைஞ்சிருக்கு. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தேன். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நாலு வீலுமே பார்த்தீங்கன்னா அலாயில் வந்துடும். வண்டி இன்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கு. ஏசி ஒர்க்கிங் கண்டிஷன் ஒர்க்கிங் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியை பற்றின ஃபர்தர் இருக்குது நம்ம ANR CARS TIRUNELVELIயை நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம ஷோரூமில் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு வேகனார், மாருதி சுசுக்கியில் வேகனார் வச்சிருக்கோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்குது. லோ பட்ஜெட் தாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ரெண்டு தொண்ணூறு கேட்டிருக்கோம். இந்த வண்டியில் ஏசி பாசிட்டிவ் பவர் வந்துடும். நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது. அது போக எல்பிஜி கிட்டும் இதில் இருக்குது. கம்பெனி ஃபிட்டட், ஒரிஜினல் ஃபிட்டடே இருக்குது. வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவும் இல்லை. வண்டி ஒரு ஃபைவ் சீட்ரு வண்டியில் ஒரு ஏசி ஒர்க்கிங்கோட ஒரு வேகனார், மாருதி சுசுக்கியில் ஒரு வேல்யூவான வண்டி வேகனார். இது பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இந்த வண்டியை நீங்கள் எடுத்துக்கலாம். வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் ரெண்டு தொண்ணூறு கேட்டிருக்கோம். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில். நேரில் வாங்க, வண்டியை பார்த்துட்டு வண்டி பிடிச்சினா நான் பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வேகனாருங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க வேகனார். அவ்வளோ வரையும் நான் ஃபாலோ பண்ணி சொல்ல முடியல. அதனால் இந்த வீடியோ வாயில நான் அந்த வண்டியை சொல்கிறேன். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வாங்க, அடுத்ததாக ஒரு செவன் சீட்ரு ரெனால்ட் ட்ரைபர் பார்ப்போம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா பத்தொம்போதுக்கு இருபது, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே owner, full company service record, எழுபத்தி மூணாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். லோக்கல் நம்பரில் இருக்குது. டிஎன் செவன்ட்டி டூவில் இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம ஷோரூமில் நிறைய வெஹிக்கிள் வச்சுருக்கோம். அதில் இதுவும் ஒன்று. ஒரு மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு பதினெட்டுலேருந்து இருபது கூட தரக்கூடிய ஒரு வண்டி தான் அந்த ரெனால்ட் ட்ரைபர். ஒரு எர்டிகாவுக்கு மாறுதலாக அது எர்டிகா ஷேப்பில் இந்த வண்டியும் அமைஞ்சிருக்கும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டியை பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீலுக்கு நம்ம ANR CARS Tirunelveli விசிட் பண்ணி பாருங்கள். இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி இருபதாயிரரூவா கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். நேரில் வாங்க, நான் பெஸ்ட்டாக பண்ணித்தரேன். வண்டிக்கு லோன் பார்த்தீங்கன்னா அஞ்சு டு அஞ்சு ஐம்பது வரைக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு லோன் பண்ணி கொடுத்துடலாம். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட் எதுவுமே இல்லை. அதே மாதிரி ஒரு எஸ்கிராஸ் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ரெண்டு ஓனர் கண்டிஷனில் நம்ம ஷோரூமில் வச்சுருக்கோம். இதுவுமே பார்த்தீங்கன்னா டிஎன் அறுபத்தி நாலு மதுரை ரெஜிஸ்ட்ரேஷனில் இருக்கும். வண்டி ஒரு top model top model A C positive power window, alloy wheel, A B S, air bag எல்லாமே வந்துடும். அது போக reverse camera, Android music system, cruise control எல்லாமே இந்த வண்டியில் வந்துடுது. டீசல் வண்டிங்க, டீசலுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு டாப் வேரியன்ட் தான் அந்த வண்டி. அலாய்விலேருந்து ஏபிஎஸ் பிரேக், ஏர் பேக் எல்லாமே வந்துடும். இதுக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஆறு லட்சத்தி ஐம்பதாயிரம் கேட்டிருக்கேன். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் நம்ம ஷோரூமில் இன்றைக்கி நம்ம ஒரு ஆல்டோ பார்க்க போகிறோம். மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று, ஏசி பாசிங் வந்துடும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. நம்ம ஊர் நம்பர்லேயே இருக்குது, நம்ம ஊர்லேயே நம்பர் இருக்குது. வண்டி நல்லா நீட்டாக இருக்குது. எந்த ஒரு பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் எதுவுமே இல்லை. வண்டி மெயினாக அரிப்பு எதுவும் இல்லை. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் ஒரு ஆல்டோ எடுத்து ஓட்டணும்னா இந்த வண்டியை தேர்ந்தெடுங்க. நல்ல ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. மைலேஜ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபது இருபத்தி ரெண்டு வரைக்கும் தாராளமாக தரக்கூடிய வண்டி தான். வண்டியில் எந்த ஒரு ரீஒர்க்கும் பார்க்க வேண்டாம். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. டயர் எல்லாமே நல்ல ஒரு குட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் ஏற்கனவே ஒன்று அறுபத்தஞ்சு வரைக்கும் நம்ம ப்ரைஸ் கேட்டிருந்தோம். இப்போ நம்ம அதுலேயும் கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி கொடுக்கலாம். வண்டி வந்து நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட் ப்ரைஸ்க்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இதுக்கு ரேட் இப்போ என்ன கேட்டிருக்கேன் அப்படின்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கேட்டிருக்கேன். நேரில் வாங்க, அதுலேயும் பெஸ்ட்டாக என்ன பண்ண முடியுமோ பண்ணி தரேன். ஷோரூமில் அடுத்த ஒரு ஹேட்ச்பேக் டைப்பில் ஒரு டீசலுக்கு நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு டொயோட்டா லிவா தான் நம்ம ஷோரூமில் வச்சிருக்கோம். எட்டியோஸ் லிவா வண்டி நல்லாயிருக்கும். டிஎன் எழுபத்தி ரெண்டு லோக்கல் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி ஒரு நீட்டாக குட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவும் இருக்காது. வண்டி இன்டீரியரும் சரி அவுட்லுக்கும் சரி சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் வெறும் அஞ்சு லட்சத்தி நாற்பத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தோம். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் அஞ்சே ஏழு ரூபா வரைக்கும் லாஸ்ட்டாக நம்ம எதிர்பார்க்கோம். அதுலேயும் நம்ம ஏதாவது நெகோஷியேட் பண்ண முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக பண்ணலாம். நேரில் வாங்க, ஒரு அட்வான்ஸோட வாங்க, வண்டியை பாருங்கள், டெஸ்ட் பாருங்கள், மெக்கானிக்கை செக் பண்ணலாம், செக் பண்ணி எடுத்துக்கோங்க. வண்டியில் எந்த ஒரு ஆயில் லீக் எந்த அந்த மாதிரி எந்த ஒரு வேலையும் இருக்காது. வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. நம்ம ஷோரூமில் அதே மாதிரி ஒரு ஹேட்ச்பேக் டைப்லேயே ரெண்டாவது நம்ம ஒரு வண்டி பார்க்குறோம். இது பார்த்தீங்கன்னா டாடா போல்டு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு டிடி இன்ஜின்லேயே குவாட்ராஜெட் இன்ஜின்லேயே இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். இதுவுமே நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் இருக்குது. A C working A C working, Android music system வந்துடும், ஏபிஎஸ் பிரேக் வந்துடும். வண்டி ஒரு நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இருபதுக்கு மேலவே கிடைக்கக்கூடிய வண்டி தான் இந்த வண்டி. இந்த வண்டிக்கும் ஒரு சின்ன அமௌண்ட்டுக்கு நீங்கள் டவுன் பேமெண்ட்டாக கேட்டால் நம்ம லோன் வசதி பண்ணி கொடுத்துடலாம். வண்டியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே பார்க்க முடியாது. ஷோரூம் கண்டிஷனில் இருக்குது. வண்டியை பற்றின ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ANR CARS Tirunelveli வாங்க. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் மூணு லட்சத்தி அறுபத்தஞ்சாயிரரூவா கேட்டிருந்தேன். இப்போதைக்கு மூணு ஐம்பது மூணு ஐம்பது கேட்டிருக்கேன். அதுலேயும் நான் ஏதாவது கொஞ்சம் நெகோசியேட் பண்ணி தரேன். நேரில் வந்து பாருங்கள். லோ பட்ஜெட் செக்மெண்ட்லேயே ஒரு டீசல் வண்டி வேணும் அப்படின்னா நம்ம இந்த மாருதி ரிட்ஸை சூஸ் பண்ணலாம். ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான இன்ஜின் தான் இதுலேயும் இருக்குது. அது போக வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி பிராண்டு, மெயின்டெனன்ஸ் பெரிய லெவலில் இருக்காது. ஒரு டீசலுக்கு மைலேஜ் இருபது டு இருபத்தி ரெண்டு வரைக்கும் தாராளமாக தரக்கூடிய வண்டி தான் இந்த வண்டி. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனரில் இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறாயிரம் ஓடி இருக்குது. இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா கேட்டிருந்தேன். இப்போ நம்ம மூன்று மூணு லட்ச ரூபாய்க்கு ரவுண்டாக நம்ம கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கும். அது போக இந்த வண்டிக்கு லோன் வசதி உண்டு. ஒரு சின்ன டவுன் பேமெண்ட் கட்டினீங்கன்னா ஒரு ரெண்டு டு ரெண்டு ஐம்பது வரைக்கும் லோன் பண்ணி தரலாம். வாங்க, வண்டியை மிஸ் பண்ணாதீங்க, நேரில் வந்து பாருங்கள். டீசல் வெஹிக்கிள் நல்ல மைலேஜ் தரக்கூடிய ஒரு வண்டி தான் இந்த வண்டி மாருதி ரிட்ஸு. ரிட்ஸில் V D I, A C positive power window, A B S brake எல்லாமே வந்துடும். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. வண்டி விட்டுறாதீங்க. வண்டிக்கு நம்ம கேட்டிருக்கிறது மூணு லட்ச ரூபா கேட்டிருக்கோம். அதுவும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் நேரில் வாங்க, பெஸ்ட் ப்ரைஸுக்கு பெஸ்ட்டாக தரேன். மாருதி சுசுக்கிலே அடுத்து நம்ம ஒரு ஆல்டோ பார்க்க போகிறோங்க. மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு, தென்காசி நம்பர், டிஎன் எழுபத்தாறு ரிஜிஸ்ட்ரேஷனில் ஒரே ஓனரில் இருக்குது. Full and full company service, அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கும். இந்த வண்டியில் ஏசி பாசிட்டிவ் பவர் விண்டோ வந்துடும். வண்டியில் எந்த ஒரு ரீப்ளேஸ்மெண்ட்டும் இல்லை. நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்குது. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. ஃபுல்லாகவே கம்பெனி சர்வீஸாகவே மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த வண்டி நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ரூபா கூட செலவு இருக்காது. அந்த அளவுக்கு நம்மளும் ஆயில் சர்வீஸ்லேருந்து எல்லாமே கம்பெனி மெயின்டனாகவே லாஸ்ட்டாக பண்ணி வச்சிருக்கோம். அதனால் நீங்கள் எடுத்து ஜஸ்ட் அப்படியே ட்ரை பண்ணி போய்கிட்டே இருக்கலாம். இந்த வண்டிக்கு ரெண்டாயிரத்தி பதிமூணு, நம்பர் ஆஃப் ஓனர் ஒரே ஓனருக்கு நம்ம கேட்டிருக்க ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் கேட்டிருந்தேன். இது ஃபிக்ஸட் ப்ரைஸில் நெகோசியபிள் தான். லோன் வசதி உண்டு. கிட்டத்தட்ட மேக்ஸிமம் ஒரு ரெண்டு ரூபா வரைக்கும், ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் சிபில் நல்லா இருந்தால் லோன் பண்ணி தரேன். வாங்க, ANR CARS TIRUNELVELI விசிட் பண்ணி பாருங்க. பெஸ்ட் ரேட்டுக்கு பெஸ்ட் வெஹிக்கிளாக நான் உங்களுக்கு பண்ணி தரேன். வாங்க. நம்ம ஷோரூமில் இன்றைக்கி எல்லாரும் லோ பட்ஜெட் வண்டி கேட்டிருந்தாங்க. போன போன டைம் வந்து நம்ம ஒரு டாட்டா நேனோ ஒன்று கொடுத்துருந்தோம். அதோட என்கொயரி நிறைய இருந்தது. அதனால் ஓட்டி படிக்கிற மாதிரி செக்மெண்ட்டில் நிறைய பேர் நிறைய வண்டி கேட்டிருந்தாங்க. அதனால இந்த வண்டி நம்ம எடுத்திருக்கோம். டிஎன் எழுபத்தி ரெண்டு நம்ம ஊர் ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி மூணு, நம்பர் ஆஃப் ஓனர் மூணு ஓனரில் இருக்குது. ஏசியோட வந்துடும். அது போக எலக்ட்ரானிக் இன்ஜின், எம்பிஃபை இன்ஜின். வண்டி ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. பாடியில் எந்த ஒரு டென்ட் ஸ்க்ராட்ச் டேமேஜ் எதுவுமே இருக்காது. ரீஎஃப்சி பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு வரைக்கும் லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸு அடுத்து ஆறாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆறு வரைக்கும் லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே எயிட்டி பர்சன்டேஜ் மேலே இருக்கும். மெயினாக ஏசி ஒர்க்கிங், ஓட்டி படிக்கிற மாதிரி வண்டி வேணும் அப்படின்னா அந்த வண்டியை எடுத்துக்கலாம். அது போக நீங்கள் ஒரு டூ த்ரீ இயர்ஸ் இந்த வண்டியை நீங்கள் ரெகுலராகவே யூஸ் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு இன்ஜின் கண்டிஷனுமே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம கேட்டிருந்த ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா எண்பத்தி மூணு ரூபா கேட்டிருந்தோம். வெறும் எண்பத்தி மூணாயிரம் கேட்டிருந்தோம். அது ரேட் ஃபிக்ஸட் ப்ரைஸ் இல்லை. வாங்க, எண்பது ரூபாய்க்கு கீழே ஒரு ரேட்டுக்கு நம்ம எழுபத்தொம்பது ரூபா அந்த ரேஞ்சில் நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வண்டி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ANR CARS TIRUNELVELI இருக்குது. விசிட் பண்ணி பாருங்கள். வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. லோ பட்ஜெட் செக்மெண்ட்டில் வண்டி கிடைக்கிறது, நல்ல வண்டி கிடைக்கிறது ரொம்ப அரிது. இந்த வண்டியை பார்த்து நீங்களே சொல்லுவீங்க, வண்டி அந்தளவுக்கு நல்ல குவாலிட்டியாக தரமாக இருக்கும். நம்ம ஷோரூமில் ஒரு கமர்ஷியல் வண்டியில் நம்ம இன்னைக்கு நம்ம ஷோரூமில் ஒரு ரெண்டு வண்டி இருக்குது. அது பார்த்தீங்கன்னா சூப்பர் கேரியில் பெட்ரோல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டு ஓனர், கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா வெறும் முப்பதாயிரம் கிலோமீட்டர் லோ மைலேஜ் தான் ஓடி இருக்குது. இது தொட்டி ஆங்கிள் எல்லாமே நம்ம கட்டி வச்சிருக்கோம். வண்டி ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஆங்கிள் பாடி பாடி நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். அது போக டயருமே நாலு டயர் எண்பது பர்சன்டேஜ் மேலே இருக்குது. வண்டி லோ யூசேஜ் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெருசாக ஓட்டம் இல்லை. வண்டி நல்லாயிருக்கும். இன்ஜின் சரி எல்லாமே நல்லா இருக்குது. மைலேஜும் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு பதினஞ்சு கிலோமீட்டர் வரைக்கும் தரக்கூடிய வண்டி தான் அந்த வண்டி. இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் எழுபத்தி ரெண்டு, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த விலை மூணு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபா கேட்டிருந்தேன். அது ஃபிக்ஸட் ப்ரைஸில் மூணு ஐம்பது வரைக்கும் நான் பண்ணி தரலாம் அப்படின்னு சொல்லி ஒரு இதில் இருக்குது. அதுலேயும் ஃபிக்ஸட் ப்ரைஸில் வாங்க, நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். லோன் வசதி உண்டு. இந்த வண்டிக்கு ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் லோன் வசதி உண்டு. Aadhaar card, PAN card, driving licence இருந்தால், சொந்த வீடு இருந்ததுன்னா உங்களுக்கு நான் ரெண்டே முக்கால் ரூபா வரைக்கும் லோன் பண்ணி தரேன். இந்த வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நல்ல வண்டி, ஒரு பிஸ்னஸ் பீப்புளுக்கு நல்ல ஏற்ற வண்டி. அது போக அடுத்ததான் நம்ம ஒரு பெரிய வண்டி பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா டாடா இன்ட்ரால வி ஃபிஃப்டி. வி ஃபிஃப்டி வந்து மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு, ரெண்டு வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் இருக்குது. வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நாலு டயருமே பிராண்ட் நியூ டயர் தான். ஒரே ஓனர், எண்பத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி சர்வீஸ் ரெக்கார்டு, கம்பெனி சர்வீஸ். வண்டி நீட் அண்ட் குவாலிட்டியாக இருக்கும். வண்டி மைலேஜ் பார்த்தீங்கன்னா ஆவரேஜாக இந்த வண்டி லிட்டருக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து பதினெட்டு வரைக்கும் தரக்கூடிய ஒரு டீசல் வண்டி. பெரிய வண்டி, கிட்டத்தட்ட ஒரு மூணு டன் மூன்றரை டன் மேலே கெப்பாசிட்டியோட, லோடிங் கெப்பாசிட்டியோட இருக்குது இந்த வண்டி. இது வந்து லைன் ஓட்டுறதுக்கு ஒரு அருமையான வண்டி. இந்த வண்டிக்குமே பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் வேல்யூ ஏழு லட்ச ரூபா வரைக்கும் ஏழு லட்ச ரூபா வரைக்கும் நான் லோனே பண்ணி தரேன். இந்த வண்டிக்கு நம்ம ஷோரூமில் கேட்டிருந்த விலை ஏழு லட்சத்தி நாற்பதாயிரம் கேட்டிருந்தோம். ஏழு லட்ச ரூபாய்க்கு கீழே நான் உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேன். லோன் ஆப்ஷன் ஏழு லட்ச ரூபா வரைக்கும் இருக்கும். ஏழு லட்ச ரூபாய்க்கு கீழே நான் உங்களுக்கு பெஸ்ட்டாக பண்ணி தரேன். வாங்க, வண்டியை மிஸ் பண்ணாதீங்க. நேரில் வந்து பாருங்கள், பெஸ்ட்டாக பண்ணி தரேன். இது போக நிறைய கமர்ஷியல் வெஹிக்கிள் நம்ம ஷோரூமில் அவைலபிளாக இருக்குது. இப்போ நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வண்டியை நான் உங்களுக்கு எடுத்து தரேன். வணக்கம். இந்த மந்த் கலெக்ஷனாக நம்ம நிறைய வெஹிக்கிள் பார்த்துருப்போம். லோடு வண்டியாக இருக்கட்டும், கமர்ஷியல் வண்டிலேருந்து car, low budget, high budget எல்லா கேட்டகரியிலும் நம்ம ஷோரூமில் நிறைய வண்டி பார்த்துருப்போம். எல்லா வண்டியுமே பார்த்தீங்கன்னா வீடியோவில் ஒரு மேலோட்டமாக அந்த மாதிரி ஃப்ரண்ட்டில் மட்டும் தான் நம்ம காட்டியிருக்கோம். அது போக வண்டியில் எந்த ஒரு டென்ட், ஸ்க்ராட்ச், டேமேஜ் எதுவும் இருக்காது. இதை பார்த்தீங்கன்னா ஃபர்தர் டீட்டெயிலுக்கு நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி கேளுங்க. வாட்ஸ்அப்பில் வந்து எனக்கு டேக்ஸ் பண்ணிங்கன்னா நான் உங்களுக்கு வந்து அந்த ஃபுல் ஃபோட்டோ டீட்டெயில் எல்லாமே அனுப்புகிறேன். அது போக ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு மேலே உள்ள மாடலுக்கு நம்ம லோன் வசதி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா ஊர்லேயுமே லோன் வசதி பண்ணி கொடுத்துருக்கோம். லோயஸ்ட் இன்ட்ரெஸ்ட்டில் சீக்கிரமாகவே நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாளில் லோன் அப்ரூவல் பண்ணி நிறைய கஸ்டமருக்கு டெலிவரி கொடுத்துருக்கோம். தொடர்ந்து பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய ஆதரவு தந்திருக்கீங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். இதை பற்றின மேலும் டீட்டெயிலுக்கு நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு ANR CARS TIRUNELVELI மேலப்பாளையத்தில் இருக்குது நம்ம லொக்கேஷன் வந்து நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். பெஸ்ட் ரேட்டுக்கு நிறைய வெஹிக்கிள் எடுத்து கொடுத்துருக்கோம். நம்மகிட்ட ஷோரூமில் எப்போ பார்த்தாலும் ஒரு முப்பது வெஹிக்கிள் மேலே ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்களுக்கு பிடிச்ச வண்டி நிறைய இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் நம்புறேன். இந்த வீடியோவில் ஒன் பை ஒன்னாக பார்த்துட்டு என்னோட வாட்ஸ்அப்பு இல்லை கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு கேட்டிங்கன்னா அதை டீட்டெயிலாக நான் அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.